திருவள்ளூர் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல் ஆளாக வீடு தேடி சென்று உதவி வரும் தமிழக வெற்றிக் கழக கட்சி நிர்வாகிகள் உணவு பிரட் கொசுவத்தி பிஸ்கட் பாக்கெட் உள்ளிட்டவைகளை கட்சி நிர்வாகிகளுடன் சென்று வீடு வீடாக வழங்கினர். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடம்பத்தூர் ஒன்றியம் கன்னிமா நகர் இருளர் காலனியில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்களை அவர்களது இருப்பிடத்திற்கு தேடிச் சென்று உணவு பிஸ்கட் சேமியா பாக்கெட் பாக்கெட் சோப்பு கொசுவத்தி பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை ஒன்றிய செயலாளர் ப விமல் கட்சி நிர்வாகிகளுடன் நேரில் சென்று வழங்கினார். தங்களது வீடு தேடி வந்து உதவிகளை வழங்கிய தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினர் செயல் பழங்குடியின மக்களை மட்டும் இன்றி அப்பகுதியில் வசிக்கும் பொது மக்களையும் நெகிழ செய்தனர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் உத்தரவில் திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் விஜயகுமார் மாவட்ட இளைஞரணி மணி ஆகியோர் மூலம் நலத்திட்ட உதவிகளை பழங்குடி மக்களுக்கு வீடு வீடாக சென்று வழங்கினர். மாற்றுக் கட்சியினருக்கு முன்மாதிரியாக தமிழக வெற்றி கழகம் பெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு தண்ணீர் வெளியேற வழியின்றி அவதூற்றி வரும் மக்களை தேடிச் சென்று உதவி வருவது பொதுமக்கள் பாராட்டை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாற்றுக் கட்சியினர்களும் இதேபோன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன் வர வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.
இங்க பாரு, இங்க பாரு, ஒருத்தர் ஒருத்தர் நீ எந்த பக்கம் போனா? இப்படி வா. அப்படியே பாரு. இங்க பாரு, இங்க பாரு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ரெண்டு பேரும் வாங்க.